ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யயா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுத பதாம்புஜ யுக்மருக்ம வியோமோகதஸ்ஸராணி தினாயமேனே அஸ்மத்கரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசுமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் ஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றுரைக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னாள் கிளியிருத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியிருத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு தென்தோள் மணிவண்ணாவும் சேவடி செல்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு மணிபோல் புக்கம் முழங்கும் அப்பாஞ்ச சன்னியம் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுச்சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்தர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே சோழ நாட்டு திருப்பதியிலே 29வது திவ்ய தேசமாக திருவெள்ளியங்குடி.
வெள்ளி என்றால் சுக்கிரன். சுக்கிரன் இங்கே பகவானை பிரார்த்தனை பண்ணி தான் இழந்த கண்ணை பெற்ற ஸ்தலம் என்று சொல்லுவார்கள். பெருமாள் கோலவில்லி ராமன். புஜங்க சயனம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் மரகதவல்லி நாச்சியார், புஷ்கலா வர்த்தக விமானம். தீர்த்தம் வந்து சுக்கிர புஷ்கரணி, பிரம்ம தீர்த்தம்னு பேர். பிரத்யக்ஷம் சுக்கிரனுக்கும் பிரம்மனுக்கும் பராசரருக்கும் இந்திரன், மயன், மார்க்கண்டேயன், பூமிதேவி ஆகியோர்களுக்கு பிரத்யக்ஷமாக பகவான் காட்சி கொடுத்தார். திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். கும்பகோணத்திலிருந்து அணைக்கரை போகும் பேருந்தில் பெரியவாச்சான் பிள்ளையுடைய அவதார ஸ்தலமான சேங்கனூரில் இறங்கி 1 கிலோமீட்டர் நடக்க வேண்டும். முட்டக்குடியிலிருந்தும் போகலாம் என்று வழிகாட்டப்பட்டிருக்கிறது. மகாபலி யாகம் பண்ணுறான், கதை தெரியும். மகாபலி யாகத்தை நிறுத்துவதற்காக பகவான் வாமனனாக அவதாரம் பண்ணுறார். வாமனனாக அவதாரம் பண்ணி வாமனனாக தானம் எல்லா வகையான தானங்களையும் கொடுத்துட்டான் மகாபலி. யாகம் நிறைவு பெற போகிற நேரத்தில் யாகம் நிறைவடைந்து விட்டால் மகாபலி பெரிய வெல்ல முடியாதவனாக அழிவில்லாதவனாக ஆயிடுவான். தேவர்களெல்லாம் போய் முறையிடுகிறார்கள், என்னதான் இருந்தாலும் மகாபலி நல்லவனாக இருந்தாலும் அசுரன். ஆகவே அவனோ அல்லது அவனுடைய வம்சமோ தன்னுடைய புத்தியை காட்டினோம், அதனால் நீங்கள் மகாபலியுடைய யாகத்தை தடுத்து நிறுத்தி அவன் பலம் பெறாமல் பண்ணணும்னு சொல்கிறார். தெரியும், கதை தெரியும். பெருமாள் புறப்படுறார், குழந்தையாக அவதாரம் பண்ணுறார். குழந்தையாகி வளர்ந்து உபநயனம் ஆறுது. பெருமாள் உபநயனம் ஆன உடனே நம்ம தானம் வாங்குறது தானே. உபநயனம் பண்ணும்போதே பகவதி பிச்சாந்தேகி தான் முதல்ல நமக்கு சொல்லித் தர்றது பிராமணனுக்கு. ஏன்னா பிராமணன் அன்னன்னைக்கு பொழுதுக்கு யாசகம் பண்ணி தான் பிழைக்கணும், சேர்த்து வைக்கக்கூடாது. பெருமாள் மேலே நம்பிக்கையோடு அன்னன்னைக்கு பொழுது காலம்பரம் எந்திருந்த உடனே இன்றைக்கி பெருமாள் படி அளப்பாருன்னு நம்பணும். நாளைக்கு பொழுதுக்கு நமக்கு வேணும்னு நினச்சா அவன் பிராமணனே கிடையாது. அப்படி பார்த்தா இன்றைக்கி நம்ம யாருமே பிராமணன் கிடையாது.
ஆகவே அதனால தான் முதல்ல உபநயனம் பண்ணி வச்ச உடனே முதல்ல சொல்லித்தர்ற மந்திரம் காயத்ரி மந்திரத்துக்கு அடுத்தது சொல்கிறது பகவதி பிச்சாந்தேகி. பிச்சை இதாக எடுத்துக்கும் போது பிச்சை எடுக்கணும். அப்படி தானம் வாங்குவதற்காக அந்த யாகசாலைக்குள்ளே வரார். வந்த உடனே தேஜஸும் அதையும் பார்த்த உடனே அவனுக்கு மகாபலிக்கு ரொம்ப சந்தோஷம் ஏற்படுது. அந்த கதையெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பலமுறை. போய் வரவேற்கிறான். சுவாமி என்ன வேணும் அப்படின்னு கேட்குறான் அந்த குழந்தையை பார்த்து. உடனே பெருமாள் சொல்கிறார், எனக்கு 3 அடி நிலம் கொடுத்தா போதும் அப்படின்னார். என்ன குழந்தையா இருக்கியப்பா, கேட்கக்கூட தெரியலையே. நமக்கு கேட்க தெரியாது எப்போவுமே. அதனால தான் நாச்சியார்லாம் பிறந்து நமக்கு எப்படி வரம் கேட்கணும்னு சொல்லி பாசுரங்களாக சொல்லி கொடுத்தா. ஏன்னா நம்ம கேட்டோன்னா கண்ட வரத்தையெல்லாம் கேட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். வரம் கேட்டவன் யாருமே அனுபவிச்சதில்லை. அதான் ஒரு பெரிய விஷயம் பெருமாளுடைய. அதனால தான் நாச்சியார் சொல்லும்போது, யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள்னா, நான் கண்டதெல்லாம் கேட்பேன், நீ ஆராய்ஞ்சி எனக்கு எது தகுதியோ அதை கொடு. நீயா கொடுத்தேன்னா அது எனக்கு நிரந்தரமாக இருக்கும். நானாக கேட்டு வாங்கினேன்னா அது எனக்கு நிரந்தரமாக இருக்காது. ஏன்னா நான் அல்பத்தனமாக கேட்பேன், நிரந்தரமானது கேட்க தெரியாது. அதனால தான் நாச்சியார் சொன்னார், எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்று. மற்றதெல்லாம் கேட்கக்கூடிய எண்ணத்தை எனக்கு கொடுக்காத. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உன்னோட சம்பந்தம் உள்ளவனாக இருக்கணும். உனக்கே நாம் ஆட்செய்வோம், உன்னுடைய கைங்கரியத்தில் என்னுடைய மனசு போகணும். இதை தவிர மற்ற என்னுடைய சிந்தனைகள்லாம் மற்ற இதில் போகாமல் மற்ற நம் காமங்கள் மாற்று அப்படின்னு நாச்சியார் சொல்லி கொடுக்குறா நமக்கு எப்படி கேட்கணும்னு. செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவர் அம்பாவாய். நான் பண்ணக்கூடிய பிரார்த்தனைகள், நான் பண்ணக்கூடிய பூஜையுடைய பலன்களெல்லாம் செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால், அவருடைய திருமாலுடைய அனுகிரகத்தினால் எங்கும் திருவருள் பெற்று நான் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாருக்கும் அந்த என்னுடைய உன்னுடைய திருவருள் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கணும்னு சொல்லி நாச்சியார் சொல்லி கொடுக்குறான். அதுக்காகத்தானே அவதாரம் பண்ணான். நமக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுக்குறக்காக தான் நாச்சியார் பூமியில் அவதாரம் பண்ணி விரதம் இருந்து நமக்கு பாசனங்களை கொடுத்து, அந்த பாசனங்களை சொன்னாவே நம்ம வேறு பிரார்த்தனையே வேண்டாம். திருப்பா 30 பாசனம் சொல்லிட்டாவே அதில் எல்லாம் வந்துடும். அதனால தான் சொல்லலாம், ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வஜம் சுமப்பதும் வம்பு, வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ். அதனால் திருப்பாவையை சொல்லியாச்சுன்னா வேதம் முழுதும் சொன்ன புண்ணியம் கிடைச்சிடும். வேதத்துடைய சாரமே அதில் இருக்குது. அதனால் கேட்க தெரியாமல் கேட்குறியே, குழந்தையா வந்திருக்கியே, அதுவும் 3 அடி நிலம் கேட்குறியே அப்படின்னா, அதில் இன்னும் பெருமாள் இன்னும் கேட்டார், என் கால்னால நான் 3 அடி அளந்துக்குவேன். நான் என்னப்பா நீ உன் காலில் அளந்தேன்னா எவ்வளோ 3 அடி நிலத்தில் படுத்துக்க கூட இடம் இருக்காது.
நானாக கொடுத்தேன்னா உனக்கு 1 ஏக்கர் 2 ஏக்கர் கொடுப்பேனே. இல்லை இல்லை எனக்கு 3 அடி என்னுடைய காலில் அளந்துக்கிறேன்னார். சரி குழந்தை கேட்குற, உனக்கு கொடுத்ததுக்கப்புறம் தான் என்னுடைய யாகத்தை நிறைவு பண்ணணும், எல்லா தானங்களும் பண்ணியாச்சு, எல்லா வகையான எல்லாருக்கும் எல்லா தானங்களும் பண்ணியாச்சு, ஒன்றே ஒன்று தான், நீ வந்ததுக்கப்புறம் உனக்கு கொடுத்தாச்சுன்னா என்னுடைய யாகம் பூர்த்தி ஆகிடும் கொடுக்குறேன்னார். அவர் அளந்தார், தெரியும். கீழே பூமியை ஒரு அடி அளந்தார், ஆகாயத்தை ஒரு அடி அளந்தார். 3வது அடி எங்கே வைக்கணும்னு கேட்டார். என்னுடைய தலையிலேயே வைக்கும். அப்போ தான் அவனுக்கு தோணுது, 2 அடி அளந்ததுக்கப்புறம் தான் அவன் வந்திருக்கிறது பெருமாள்னு தெரிஞ்சுது. நாம் பெருமாளுக்கு கொடுக்குறோன்னு நினச்சோமே, ஐயோ என்னுடைய தலை கருவமாயிடுத்தே. அப்போ கொடுக்கும்போது பக்கத்தில் வந்து சுக்கராச்சாரியார் வந்துட்டார். அவர் பார்த்துட்டார் ஞானத்தில், பெருமாள் தான் வந்திருக்கார். வந்து கொடுக்குறேன்னு ஒத்துக்காத, இவனுக்கு கொடுக்குறேன்னு ஒத்துக்காத, வந்திருக்கிறான் பெருமாள். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனைனா, இவன் மாயமெல்லாம் செய்கிறவன், நீ பரமேஸ்வரன் இல்லை கேட்டோடன்னு கொடுத்துட்டு போகிறதுக்கு. இவன் ரொம்ப ஆராய்ஞ்சி ஏதோ ஒரு காரணத்தோடு தான் வந்திருக்கான், இவன் பெருமாள் தான் வந்திருக்கார். நீ இப்போ ஒத்துன்ட்டேன்னா உனக்கு அழிவு வந்துடும், ஒத்துக்காதேனார். அப்போ மகாபலி சொன்னான், பெருமாளுடைய கை தாழ்ந்து நான் கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கும்போது இது யாருக்கு கிடைக்கும்? எனக்கு அதனால் அழிவே வந்தாலும் பரவாயில்ல, நான் தானம் கொடுப்பேன் தெரியும். அப்போ இவருக்கு சொல்லி பார்த்தாரு. இவருக்கு தன்னுடைய சிஷ்யன் பலியாகிறத விரும்பலை. உடனே தானம் கொடுக்கும்போது வந்து தானம் கொடுப்பதற்காக அந்த கமண்டல தண்ணீர் எடுத்து தத்தம் பண்ணுறான். 3 அடி இடத்தை நீ உன்னுடைய கால்னாலே அளந்து எடுத்துக்கோன்னு சொல்கிறதுக்கு தண்ணீரை கொடுத்து, பெருமாள் கை கீழே இருக்குது, மகாபலி கை கீழே மேலே இருக்குது, கமண்டலத்தை வச்சு தண்ணியை விட்டு விட்றான். விடும்போது அந்த தண்ணி விடக்கூடிய அந்த கமண்டலத்துடைய வாயில் போய் இவர் ஒரு வண்டா மாறி போய் அடைச்சிக்கிறார், தடுக்கணும்னு. அதுதான் பாரதி சொல்லுவான், கொடுப்பதை தடுப்பவனுடைய கொடுப்பது அழுக்கிற்கான குற்றம், உண்பதும் உடுப்பதும் இன்றி கெடும்னு வள்ளுவர் சொல்லுவார். நாம் கொடுக்கணும், தர்மம் பண்ணணும், தன்னாட்டாலும் பரவாயில்ல, தர்மம் பண்ணுறவனை தடுக்கக்கூடாது. பிச்சை போடுறான், ஐயோ இவனுக்கெல்லாம் பிச்சை போடாதுன்னு சொல்லக்கூடாது, அது மகா பாவம். கொடுக்கறத தடுக்கிறது மிகவும் பாவம். இதை மகாபலியும் சொல்லுவான், சுவாமி உங்களுக்கு தெரியாதா, தர்மத்தை தடுக்கிறது மகா பாவமாச்சே அப்படின்னு. உடனே தன்னுடைய சிஷ்யனை காப்பாற்றுறதுக்காக வண்டா மாதிரி அந்த கமண்டலத்தினுடைய துவாரத்தில் போய் அடைச்சிக்கிறார். தண்ணி வரல, இவன் விடுறான், தண்ணி விட மாட்டேங்கிறது. உடனே பெருமாள் ஒன்றும் இல்லை, ஒரு ஏதோ அடைச்சிருக்கு, நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய இடுப்பில் வைத்திருந்த தர்ப்ப புல்லை எடுத்து அந்த கமண்டலத்துடைய ஓட்டையில் குத்துறார். குத்தின உடனே அந்த வண்டாக இருந்த அவருடைய சுக்கராச்சாரியுடைய ஒரு கண்ணில் குத்தி அந்த வண்டு பறந்துடுறது. சுக்கிரன் ஒரு கண்ணு இழந்துடுறார்.
அப்புறம் தர்மம் பண்ணால் அது கதை தெரியும். அந்த சுக்கராச்சாரியார் இங்கே கபிஸ்தலத்தில் பிரார்த்தனை பண்ணி பெருமாளிடம் என்னுடைய கண்ணு திரும்ப எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி வேண்டி அவருக்கு திரும்ப கண் கிடைக்கிறது. அந்த பார்வை பெற்ற ஸ்தலம் இது கபிஸ்தலம். ஆஞ்சநேய சுவாமி தபஸ் பண்ணி பெருமாள் அவருக்கு ராமனாக கோலவில் ராமனாக காட்சி கொடுத்தார். தேவதட்சனாகிய மயன் வேண்டுகோள்படி பெருமாள் அவருக்கு ராமனாக காட்சி தருகிறார். இந்த திவ்ய தேசத்தை தரிசித்தால் 108 திவ்ய தேசங்களையும் தரிசித்த பலன் உண்டு. ஏன்னா சுக்கிரனால் வழிபட்டப்பட்ட ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை வழிபட்டால் நமக்கு 108 திவ்ய தேசங்களையும் சேவித்த பலனுண்டு என்று நம்பப்படுகிறது. இந்த திருவெள்ளியங்குடியை திருமங்கை ஆழ்வார் 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். ஆட்சியர் அழைப்ப வெண்ணையன்றுக்கால் ஆளிலை வளர்ந்த எம்பெருமான் பேச்சியை முளையுண்டு உண்டனை மறுதிரத்து பெருநிலம் அளந்தவன் கோயில் காய்த்த நீள் கமுகும் கதலியும் எங்கும் எங்கும் ஆம்பொழில்களில் நடுவே வாய்த்த நீர் பாயும் மன்னியின் தென்பால் திருவெள்ளியங்குடி அதுவே. திருவெள்ளியங்குடி எப்படி இருக்குங்கிறதுக்கு சொல்றார். ஆனிரை மேய்த்தன்று அலைகடல் அடைந்திட அரக்கர்தம் சிரங்களை உருட்டி கார்நிறை மேகம் கலந்ததோர் உருவ கண்ணனார் கருதிய கோயில் பூநிறை செருந்தி புன்னை முத்தரும்பி பொதுமிடை வரிரண்டு நீந்தி தேனிரை துண்டங்கெண்ணிசை முரளும் திருவெள்ளியங்குடி அதுவே. கடுவிடம் உடைய காளியந்தடத்தை கலக்கி முன் அலைக்கலைந்து அவன்தன் படமிரப் பாய்ந்து பன்மணி சிந்த பங்கடம் பயின்றவன் கோயில் பட அறவற்றால் பரமநல்லார்கள் பயிற்றிய நாடகத்துளி போய் அடைவுடை தழுவி அண்டம் நின்றிடும் திருவெள்ளியங்குடி அதுவே. கரவை முன் காத்து கஞ்சனை காய்ந்த காளமேகத் திருவுருவன் பறவை முன் உயர்த்து பார்க்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோயில் துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுநிறை மன்னியின் தென்பால் செரிமணிமாடக் கொடிகதிரனவும் திருவெள்ளியங்குடி அதுவே.
பாசினையுண்டு பாரினையுண்டு பாரினையுமிழ்ந்து பாரதம் கையெறிந்து ஒரு கால் தேரினையூர்ந்து தேரினை துறந்த செங்கண்மால் சென்றுறை கோயில் ஏர்நிறை வயலுள் வாழைகள் மருகி எமக்கிடமன்றி தந்தன்னி சீர்மலி பொய்கை சென்றனை நின்ற என்ற திருவெள்ளியங்குடி அதுவே. காற்றிடை பூளை கரந்தன அறந்தை உரக்கடல் அரக்கர்தம் சேனை கூற்றிடை செல்ல கொடுங்கனை துறந்த கோலவில் ராமந்தன் கோவில் ஊற்றிடை நின்ற வாழையின் கனிகள் ஊர்த்து வீழ்ந்தனவுண்டு மண்டி சேற்றிடை கயல்கள் உகழ்திகழ் வயல் சூழ் திருவெள்ளியங்குடி அதுவே. ஒள்ளிய கருமம் செய்வன் என்றுணர்ந்த மாபலி வேள்வியில் புக்கு தெல்லிய குரலாய் மூவடி கொண்டு திக்குற வளர்ந்தவன் கோயில் அல்லியம் பொழில்வாய் இருந்து வாழ்குயில்காள் அரியரி என்றவை அழைப்ப வெள்ளியார் வணங்க விரைந்தருள் செய்வான் திருவெள்ளியங்குடி அதுவே. முடியுடை அமர்ந்த கடற்சை அசுரர் தம்பெருமானை அன்றறியாய் மடியிடை வைத்து மார்பை முன் கீண்ட மாயனார் மன்னிய கோயில் படியிடை மாடத் தடியிடை தூணில் பதித்தபல் மணிகளியொளியால் விடிபகல் இரவென்றறியா அறிவரிதாய திருவெள்ளியங்குடி அதுவே. குடிகுடியாக கூடி நின்றமரர் குணங்களே பிதற்றி நின்றேத்த அடியவர்க்கருளி அரவணை துயின்ற ஆழியான் அமர்ந்த துறை கோயில் கடியுடை கமலம் அடியிடை வைரக் கரும்பொடு பெருஞ்சன் நென்னில் அசைய வடியுடை அன்னம் பெடையொடும் சேரும் வயல் வெள்ளி எங்குடி அதுவே. பண்டு முன் எனமாகியன்றொருகால் பாரிடந்த ஈற்றிகள் கொண்டு தெந்திரை வருட பார்க்கடல் துயின்ற திருவெள்ளியங்குடியானை வண்டழை சோலை மங்கையர் தலைவன் மரணவேல் கலியன் வாயொலிகள் கொண்டிவை பாடும் தவமுடையாரின் ஆள்வரி குறை கடல் உருகே என்று கூறி இந்த பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய், ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோ அம்மாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம.